நூல்காஞ்சி நேயர் பெருமக்களுக்கு என் அன்பின் வணக்கம். நூல்காஞ்சி இணையதளத்தில் நாம் தொடர்ந்து தமிழ் அறிஞர்களை பற்றி சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது தனித்தமிழ் இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்த மறைமலை அடிகளாரை பற்றி இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தமிழ் இயக்கத்தினுடைய முன்னோடியாக திகழ்ந்த மறைமலை அடிகள் அவர்கள் நாகப்பட்டினத்திலே 1876ஆம் ஆண்டு பிறந்தார். மறைமலை அடிகள் திண்ணை பள்ளிக்கூடத்திலே தன் அம்மாவிடம் கல்வி பயின்றார். நான் பல பேருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிற போது அவர்கள்லாம் திண்ண பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்காங்க. ஆனா மறைமலை அடிகள் திண்ண பள்ளிக்கூடத்துல முதல் முதலில் தன் அம்மாவிடமே கல்வி பயின்றிருக்கிறார் என்பதுதான் அவருடைய தனி சிறப்புக்கு பெரிய சான்றாக நான் கருதுகிறேன். அம்மாவிடம் கல்வி கற்பது என்பது ஆனந்தமானது என்று நான் சொல்லுவேன். அந்த ஆனந்த பேற்றினை பெற்றவர் மறைமலை அடிகள். அவர் பின்னர் அதே திண்ணை பள்ளிக்கூடத்துல நாராயண பிள்ளை என்பவரிடமும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்பவரிடமும் தமிழ் பயின்றார். பின்னர் பள்ளிக்கூடத்துல வெஸ்லியன் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துல அவர் பள்ளிக்கூட கல்வியைத்தான் கற்றார். மேல்நிலை கல்வியை கூட மறைமலை அடிகள் படிக்கல. அப்புறம் அவர் முத்து வீரையா என்பவரிடம் தமிழ் இலக்கணத்தை நன்கு கற்றுக்கொண்டார். முத்து வீரையா தான் அவருக்கு தமிழ் இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்த பெருந்தகையாளர். பின்னர் மறைமலை அடிகள் சைவ சித்தாந்தத்தை சின்ன வயதிலேயே கற்றுக்கொண்டார். அது அவருக்கு மிகுந்த பெருமை சேர்ப்பதாகும். சைவ சித்தாந்தத்தை சோமசுந்தர நாயக்கர் என்பவரிடம் அவர் கற்றுக்கொண்டார். அப்புறம் மிகச் சிறப்பாக நான் கருதுவது, மறைமலை அடிகள் 15 வயதிற்குள்ளேயே தொல்காப்பியத்தை, சங்க இலக்கியத்தை, சைவ சித்தாந்தங்களை மனப்பாடமாக சொல்ல கற்றுக்கொண்டார். எப்ப கேட்டாலும் சங்க இலக்கியத்தை சொல்லக்கூடியவராக, எப்ப கேட்டாலும் தொல்காப்பியத்தை சொல்லக்கூடியவராக, சித்தாந்தத்தை சைவ சித்தாந்தத்தை சரளமாக சொல்லக்கூடியவராக 15 வயதிலேயே அவர் திகழ்ந்தார் என்பதுதான் பெருமைக்குரிய ஒரு விஷயமாகும். அவர் தமிழை தாண்டி வடமொழியையும் ஆங்கிலத்தையும் நன்கு பயின்று கொண்டார். பள்ளிக்கூடத்துல போய் படிக்கல, கல்லூரியில போய் வடமொழியையோ ஆங்கிலத்தையோ அவர் படிக்கல, தனி பயிற்சியாகவே அவர் தனியாக கற்றுக்கொண்டார்.
அந்த கற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அதிலே நன்றாக ஆழ்ந்த புலமை உடையவராக திகழ்ந்தார். அதுல வந்து எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகச்சிறந்த திறமையாளராக வல்லுநராக மறைமலை அடிகள் திகழ்ந்தார். அப்புறம் 1893 வந்து அவர் திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வந்து அப்ப திருமணத்தின் போது அவருக்கு வயது 17, அவருக்கு 7 பிள்ளைகள். 1893 மனோன்மணியனார் சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய மனோன்மணியம் வெளிவந்தது. 1893 தான் மனோன்மணியம் வெளிவந்தது. அந்த மனோன்மணிய நூலை வந்து படித்த மறைமலை அடிகள் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தின் வாயிலாக மனோன்மணியம் சுந்தரனாரோடு அவருக்கு நெருக்கம் ஏற்பட்டது. அந்த நெருக்கத்தின் வாயிலாக அவர் சுந்தரனாரை பார்ப்பதற்காக திருவனந்தபுரம் சென்றார். மறைமலை அடிகளுடைய தமிழ் பற்றை அறிந்த மனோன்மணியம் சுந்தரனார் இவர் தமிழாசிரியராக இருப்பதற்கு தகுதி படைத்தவர் என்று ஒரு சான்றிதழை கொடுத்தார். அதுதான் வாழ்க்கையில பெரிய திருப்பு முனை என்று நான் சொல்லுவேன். மனோன்மணியம் சுந்தரனார் என்ன செஞ்சார் அப்படின்னா, மறைமலை அடிகளுடைய தமிழ் பற்றையும் தீராத அவருடைய தமிழ் ஆர்வத்தையும் அறிந்து தமிழ் ஆசிரியராக இருப்பதற்கு முழு தகுதி உடையவர் என்று சான்றிதழை அளித்தார். அந்த சான்றிதழின் வாயிலாக 1896 திருவனந்தபுரத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியராக மறைமலை அடிகள் திகழ்ந்தார். அப்ப அந்த ஊர்ல வந்து சைவ சித்தாந்த கூட்டங்களை எல்லாம் கலந்து கொண்டு அங்கெல்லாம் சொற்பொழிவாற்றினார். ஆனா தொடர்ந்து அவர் திருவனந்தபுரத்தில் வசிக்க இல்லை. அப்புறம் பின்னர் 1898 கிறிஸ்தவ கல்லூரியினுடைய ஆசிரியரானார். பள்ளிக்கூடத்துக்கே போகாதவர், கல்லூரிக்கே போகாதவர், தனது தனிப்பட்ட ஒரு தமிழ் படிப்பினாலும் ஆங்கில படிப்பினாலும் வடமொழி படிப்பினாலும் 1898 கிறிஸ்தவ கல்லூரியுடைய பேராசிரியரானார். 13 ஆண்டுகள் கிறிஸ்தவ கல்லூரியிலே அவர் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த முறையிலே கல்வி கற்பித்தார். அவரோடு அப்ப வந்து பணிபுரிந்தவர் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை யாருன்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரும் அப்ப வந்து கிறிஸ்தவ கல்லூரியில தான் பணிபுரிந்து கொண்டிருந்தார். நம்ம மறைமலை அடிகளுடைய மாணவர்களாக நாம் மிகச்சிறந்த தகுதி வாய்ந்தவர்களை சொல்லலாம். டி.கே. சிதம்பரநாதர் மறைமலை அடிகளுடைய மாணவர், சோமசுந்தர பாரதியார் மறைமலை அடிகளுடைய மாணவர், செங்கல்வராய பிள்ளை மறைமலை அடிகளுடைய மாணவர், அப்பாத்துரையார் மறைமலை அடிகளுடைய மாணவர். இப்படி நல்ல மாணாக்கர்களை மிகச்சிறந்த முறையில் நமது மறைமலை அடிகள் அவர்கள் உருவாக்கினார்கள். அப்புறம் 13 ஆண்டுகள் அங்க பணியாற்றி அவர் அந்த பணியிலிருந்து விலகிவிட்டார். அந்த பணி 13 ஆண்டுகள் பணியிலிருந்து விலகிய பிறகு அவருடைய வயது அப்ப என்ன அப்படின்னா 35 வயது தான். 35 வயதிலேயே அவர் அந்த பணியிலிருந்து விலகி தன்னை சமரச சன்மார்க்க ஆசிரியராக அறிவித்துக் கொண்டார். சமரச சன்மார்க்க ஆசிரியராக இருந்து அவர் மிக சிறந்த சைவ பணியை ஆற்றினார். சைவ பணியே மக்கள் பணி என்று அவர் எல்லா இடங்களிலும் சென்று சொற்பொழிவு நிகழ்த்தினார். பின்னர் 1914 கொழும்பில் இரவு பகலாக சைவ சொற்பொழிவை ஆற்றினார். அதன் மூலமாக திரட்டிய பணத்தை கொண்டு அவர் பல்லாவரத்துல வந்து ஒரு வீட்டை எழுப்பி கொண்டார். அந்த வீட்டில் 4000 புத்தகங்களுக்கு மேல தமிழ் நூல்களும் வடமொழி நூல்களும் ஆங்கில நூல்களுமாக 4000 புத்தகங்கள் இருந்தன. மறைமலை அடிகளார் கட்டிய அந்த வீட்டுல 4000 புத்தகங்கள் இருந்தன. அதுல நான் மிகுந்த முக்கியமாக நான் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நூல்கள் எல்லாம் மக்களுக்கே என்று அவர் அறிவித்தார். இந்த நூலகம், இந்த நூல்கள் எல்லாம் மக்களுக்கு சார்ந்தது அப்படின்னு எழுதி தான் எழுதிய புத்தகங்களின் மூலமாக வரக்கூடிய அந்த தொகையும் வந்து மக்களுக்கானது என்று எழுதி வைத்தார். உயில்ல தான் எழுதிய புத்தகங்களின் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் கூட மக்களுக்கானது என்று மறைமலை அடிகள் எழுதி வைத்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் மறைமலை அடிகள். மறைமலை அடிகளுடைய மிகச்சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா, தனித்தமிழின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். மறைமலை அடிகள் தனித்தமிழ் மீது கொண்டிருந்த தீவிர அளவு கடந்த பற்றால் தனது பெயரை வேதாசலம் என்கிற தனது பெயரையே, இயற்பெயரையே மாற்றிக்கொண்டார். வேதம் என்றால் மறை, சலம் என்றால் மலை. ஆகவே தனது வேதாசலம் என்கிற பெயரை மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். இது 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 வந்து ஒரு அடிப்படை தான். அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, தான் எழுதிய புத்தகங்களில் இருக்கக்கூடிய வடமொழி சொற்களை எல்லாம் நீக்கி, பிறமொழி சொற்களை எல்லாம் நீக்கி, அந்த இடத்திலே எல்லாம் தமிழ் பெயர்களை கொண்டு வந்தார். தூய தமிழ் பெயர்களை அந்த வடமொழி சொற்களை நீக்கிவிட்டு பிறமொழி சொற்களை நீக்கிவிட்டு அந்த புத்தகங்களில் எல்லாம் நல்ல சிறந்த தமிழ் பெயர்களை கொண்டு வந்தார். அது அவர் தமிழ் வளர்ச்சிக்கு ஆற்றிய மிக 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 அரிய முக்கியமான பணி என்று நான் சொல்லுவேன். அப்புறம் அவரு பச்சையப்பன் கல்லூரியில் தமிழர் மதம் என்று ஒரு உரை நிகழ்த்தினார். அந்த உரையில் அவர் சொன்னாரு, மாணிக்க வாசகர் காலத்திற்கு பிறகுதான் மதம் என்ற சொல்லே தமிழர்களுக்கு அறிமுகமாகியது என்றார். அந்த தமிழர் மதம் என்கிற அவருடைய சொற்பொழிவு தமிழர் மதம் என்கிற பெயரிலேயே புத்தகமானது. அது அவரது குறிப்பிடத்தக்க முக்கியமான புத்தகம் என்று சொல்லுவேன்.
அவர் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய முன்னோடி, தந்தை என்றெல்லாம் அவரை சொல்லலாம். அவரை பின்பற்றி ஏராளமான தமிழ் பெருமக்கள் தமிழ்நாட்டிலே உருவானார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர்கள், அப்படிப்பட்ட நெறியாளர்கள் இல்லைன்னா தமிழ் எப்படியோ சிதைந்து அழிந்து போயிருக்கும். அதை தூக்கி நிறுத்திய பெருமகனார் என்று நமது மறைமலை அடிகள் அவர்களை சொல்லலாம். மறைமலை அடிகள் திருவொற்றியூர் மும்மணி கோவை என்று ஒரு நூலை எழுதினார். அப்புறம் தொடர்ந்து மாணிக்க வாசகரினுடைய காலமும் வரலாறும் அப்படின்னு ஒரு நூல் மறைமலை அடிகளுடைய நூல்ல மிகவும் குறிப்பிடத்தக்க நூல் என்று சொல்லுவேன். அந்த நூலின் வாயிலாக நாம் சேக்கிழாருடைய காலம் என்ன, தொல்காப்பியருடைய காலம் என்ன, ஆழ்வார்களுடைய காலம் என்ன என்பதையெல்லாம் மாணிக்க வாசகருடைய காலமும் வரலாறும் என்று மறைமலை அடிகள் அவர்கள் எழுதிய நூலின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்புறம் அவர் தொடர்ந்து நிறைய சைவ மாநாடுகளிலே கலந்து கொண்டார். திருப்பாதிரி புலியூர்ல ஒரு மாநாட்டில அவர் மிகச்சிறந்த உரை ஒன்றை ஆற்றினார். தொடர்ந்து திருச்சியில இருக்கக்கூடிய சைவ மாநாட்டிலும் அவர் கலந்து கொண்டார். அப்படிப்பட்ட அந்த உரைகள் எல்லாம் அவர் என்ன சொன்னார், அந்த திருப்பாதிரி புலியூர் மாநாட்டில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பழந்தமிழர் கொள்கையே சைவ சமயம் என்று சொன்னார். பழந்தமிழர்களுக்கு இருந்த கொள்கைதான் சைவ சமயம் அப்படின்னு சொன்னார். அந்த திருப்பாதிரி புலியூர்ல அவர் ஆற்றிய சைவத்தை பற்றி ஆற்றிய உரைகள், அப்புறம் தொடர்ந்து திருச்சியில அவர் ஆற்றிய உரைகள் எல்லாம் புத்தகமாக வெளிவந்திருக்கின்றன. அவர் சொன்ன கருத்துக்களிலேயே என்னை மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய கருத்து என்று நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஆரியர்களுடைய வருகைக்கு முன்னால தமிழ்நாட்டில் சாதிகளே இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆரியர்களுடைய வருகைக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே சாதிகளே கிடையாது. அப்புறம் தமிழர்களுடைய சமயம் என்பது சைவ சமயம், அது பழந்தமிழ் சமயம். தமிழர்களுடைய சமயம் என்பது சைவ சமயம்தான். பிற்காலத்துல வந்த புராணங்கள் எல்லாம் பொய்யை அடிப்படையாக கொண்டவை, அதனால் போலி சைவர்கள் உருவானார்கள் என்றெல்லாம் அவர் கருத்து கூறினார். அப்புறம் சாதியை பத்தி அவர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். சாதி வேற்றுமையும் போலி சைவர்களும் என்று அவர் நூல் எழுதியிருக்கிறார். சாதி வேற்றுமையும் போலி சைவர்களும். அப்புறம் வேளாளர் நாகரீகம்னு ஒரு மிகச்சிறந்த புத்தகத்தை மறைமலை அடிகள் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வேளாளர் நாகரீகம் என்கிற புத்தகம் புத்தகமாவதற்கு முன்னால் காரைக்குடியிலே இருந்து வெளிவந்த தன வைசியன் ஊழியன் என்ற நாளிதழில் அது வந்து தொடர்ந்து கட்டுரைகளாக அது வந்தது. அது பின்னால வந்து வேளாளர் நாகரிகம் என்ற புத்தகமாக மாறியது. இலங்கைக்கு பயணித்திருந்த வேளையில், மறைமலை அடிகள் இலங்கைக்கு பயணித்திருந்த வேளையில் அங்க வந்து வேளாளர் நாகரிகத்தை பத்தி இதே தலைப்புல சொற்பொழிவு ஆற்றுகிற போது அதை கேட்ட நாசி கந்தையா பிள்ளை, யாழ்ப்பாணம் நாசி கந்தையா பிள்ளை அவருக்கு வந்து 200 ரூபாய் கொடுத்தார் அந்த மேடையில. அந்த 200 ரூபாய் அவர் கொடுத்த வேளையில் வந்து ஒரு பவுன் வந்து 13 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லி புத்தகங்கள்ல எழுதியிருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு 13 ரூபாய் ஒரு பவுன். அப்படிப்பட்ட காலத்துல நாசி கந்தையா பிள்ளை வேளாளர் நாகரிகம் என்ற அவரது சொற்பொழிவை கேட்டு 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார். இது மாதிரி நிறைய சொற்பொழிவுகளை அவர் செய்திருக்கிறார். பத்திரிகை துறையிலும் மிகச்சிறந்த பணியாற்றி இருக்கிறார். ஞான சாகரம் அப்படின்னு ஒரு பத்திரிகை. இந்த ஞான சாகரம் என்ற அல்லது அறிவு கடல், அந்த பத்திரிகையினுடைய பெயர் வந்து ஞான சாகரம் அல்லது அறிவு கடல். இது வந்து மாதா மாதம் வரக்கூடிய ஒரு நூல். இதுக்கு வந்து ஒரு ஆண்டு சந்தாவுக்கு வந்து மாணவர்களிடம் இருந்து அவர் 1.5 ரூபாய் தான் வசூல் பண்ணார். 1.5 ரூபாய் மட்டுமே இது மாணவர்களுக்கானது. மாணவர்களுக்கு இந்த அறிவு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மாணவர்களுக்கு 1.5 ரூபாயும் மற்றவர்களுக்கு 2.5 ரூபாயும் திரட்டி இருக்கிறார். இதுல ஒரு எனக்கு ரொம்ப எப்படிலாம் அந்த காலத்துல வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது ரொம்ப நம்ம எப்படி இருக்கிறோம், அந்த காலத்துல எப்படி இருக்காங்கன்னு நான் நினைச்சு பாக்குறேன். வ.உ. சிதம்பரனார் இந்த ஞான சாகரம் அல்லது அறிவு கடல் என்ற நூலுக்கு சந்தா சேர்ப்பவராக இருந்திருக்கிறார். ஞான சாகரம் அல்லது அறிவு கடல் என்ற நூலுக்கு வ.உ. சிதம்பரனார் சந்தா திரட்டி கொடுத்திருக்கிறார் மறைமலை அடிகளிடம் என்று நினைக்கிற போது, இவர்கள் காத்த தமிழ், இவர்கள் வளர்த்த தமிழ் அதுதான் நம்ம கையில இருக்கு. அதை நம்ம வந்து எவ்வளவு தூரம் வந்து அதை பெருமை உடையதாக செழுமையுடையதாக ஆக்க வேண்டும் என்கிறதெல்லாம் அந்த கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்கு. இந்த தமிழை காப்பதற்கு, இந்த தமிழை நிலை நிறுத்துவதற்கு, இதை தொடர்ந்து பயணப்பட வைப்பதற்கு மறைமலை அடிகள், வ.உ. சிதம்பரனார்லாம் மிகுந்த தொண்டாற்றி இருக்கிறார்கள். இந்த ஞான சாகரம் அந்த அல்லது அறிவு கடல் வந்து அதை வெளியிடும் போது மறைமலை அடிகள் என்ன சொல்றாருன்னா, இது மாணவர்களுக்கு போய் சேரணும், மாணவர்கள் இதை படிக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் JM Nallusamy பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் வந்து சைவ சித்தாந்த தீபிகை அப்படின்னு ஒரு நூலை வந்து ஒரு பத்திரிகையை நடத்தினாரு. அதனுடைய ஆசிரியராக நமது மறைமலை அடிகள் அவர்கள் திகழ்ந்தார்கள். அந்த பத்திரிகையில வந்து அவர் வந்து திருமந்திரத்திற்கு உரை எழுதியிருக்கிறார், தாயுமானவருடைய பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார். சைவ சித்தாந்தத்தை பத்தி நிறைய கட்டுரைகளை எல்லாம் அந்த சைவ சித்தாந்த தீபிகை அப்படிங்கிற நூல்ல வந்து தொடர்ந்து எழுதியிருக்கிறார்.
இதையெல்லாம் தாண்டி நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து நமது மறைமலை அடிகள் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த மாணிக்க வாசகர் பத்தி அந்த வரலாறுல அவர் எழுதுகிற போது அந்த பாண்டியர் கால கல்வெட்டில வரகுணன் என்று வருகிறான். அந்த பாண்டியர் காலத்துல கல்வெட்டுல வரக்கூடிய வரகுணன் வந்து மாணிக்க வாசகருடைய பாடல்ல வரக்கூடிய வரகுணன் கிடையாது அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகருடைய காலத்தை மிகவும் பின்னுக்கு கொண்டு வந்தவர் நமது மறைமலை அடிகள். அப்புறம் பல்லவர்களுடைய காலத்திற்கு முன்னால வந்து தமிழ்நாட்டில் கல்வெட்டுகளே இல்லை என்று ஒரு கருத்தை வெளியிட்டார். அப்புறம் வந்து பெரியாழ்வார், அப்புறம் வந்து ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், இவங்கெல்லாம் 10ஆம் நூற்றாண்டுக்கு பின்னவர்கள் என்றெல்லாம் கருத்து சொன்னார். ராமாயண கதை வந்து புராண கதை, அது வந்து கற்பனை கதை என்று சொன்னார். பாரதம் யதார்த்தமானது என்று சொன்னார். அப்புறம் வந்து தமிழ் மொழியினுடைய தொன்மை குறித்தெல்லாம் அவர் நிறைய ஆராய்ச்சி கருத்துக்களை வெளியிட்டார். இதையெல்லாம் வந்து ஆராய்ச்சியாளர்கள், அவர் காலத்தில் வாழ்ந்த ஆராய்ச்சியாளர்கள், அவருக்கு பின்னால வந்த ஆராய்ச்சியாளர்கள் யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆகவே மிகச்சிறந்த தமிழ் அறிஞராக மறைமலை அடிகள் வந்து மக்களால் கொண்டாடப்பட்டார். ஆனால் அவரது ஆராய்ச்சி கருத்துக்கள் வந்து ஆராய்ச்சியாளர்களால், அதாவது நீலகண்ட சாஸ்திரி, சத்தியநாத ஐயர், PT Srinivasa Iyengar போன்ற மிகச்சிறந்த வரலாற்று அறிஞர்களால் அவரது ஆராய்ச்சி முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் மிகச்சிறந்த தமிழ் அறிஞர்களாக அவர் மிக கொண்டாடப்பட்டார். ஏராளமான சொற்பொழிவுகளை அவர் ஆற்றியிருக்கிறார். அவருடைய சொற்பொழிவுகள் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கிறது. இமயமலை சாரல்ல போய் அவர் ஒரு சொற்பொழிவு செய்திருக்கிறார், ஆங்கிலத்துல செய்திருக்கிறார். தீஸ்டிக் ஆஸ்பெக்ட் ஆஃப் சைவ சித்தாந்தா அப்படிங்கிற தலைப்புல அவர் வந்து மிகச்சிறந்த சொற்பொழிவை அங்கே நிகழ்த்தி இருக்கிறார் இமயமலை சாரலில். அங்க வந்து பிராணாயாமத்தை பத்தியும் ஹடயோகத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறார். அந்த பேச்சு அந்த சைவ உலகில் அவருக்கென்று ஒரு தனித்த இடத்தை கொடுத்தது. தனித்த இடத்தை, த ஓரியண்டல் மிஸ்டிக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிகையுமே மறைமலை அடிகள் நடத்தி இருக்கிறார். அது சைவ சித்தாந்தத்தை பற்றியது. இது மாதிரி தொடர்ந்து அவர் ஏராளமான நூல் பணிகளை, நாளிதழ் பணிகளை, இலக்கிய பணிகளை, தமிழ் பணிகளை ஆற்றிக்கொண்டார். அப்புறம் 35 வயதிலேயே அவர் வந்து தன்னை வந்து சமரச சன்மார்க்க ஆசிரியர் என்று அறிவித்துக் கொண்டு காவி உடை அணிந்து கொண்டார். காவி உடை அணிந்து கொண்டு அவர் தமிழ் பணியிலே முழுக்க முழுக்க ஈடுபட்டார். அவரது தூய பணியால், அவரது தொண்டால் இன்னைக்கு வந்து தனித்தமிழ் இயக்கம் ஓங்கி சிறக்கிறது.
அவர் இல்லைன்னா அது போல மனிதர்கள் வந்து இது மாதிரி செயல்பாடுகளை எல்லாம் தள்ள அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து தமிழை பற்றி எண்ணி பார்க்கவே முடியாது, நினைத்து பார்க்கவே முடியாது. அவரது செயல் அருஞ்செயல், பெரிய இலக்கண அறிஞர், அது மட்டும் இல்லாம வந்து அவர் நாவலையும் எழுதியிருக்கிறார். கோகிலாம்பாள் கடிதங்கள் அப்படின்னு ஒரு நாவல், இது மாதிரி நாவல்களையும் எழுதினார். ஆனா அந்த காலத்திலேயே அவரது நாவல்கள் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நாக நாட்டு அரசி அப்படின்னு ஒரு நாவல் எழுதினார். இதெல்லாம் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் அவர் மிகச்சிறந்த தமிழ் அறிஞர், தமிழுக்கு தொண்டு செய்தவர், தனித்தமிழினுடைய முன்னோடி என்றெல்லாம் அவர் கொண்டாடப்பட்டார். ஏராளமான சைவ மாநாடுகளிலே பங்கெடுத்திருக்கிறார். அவரை பற்றி, மறைமலை அடிகளை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய தமிழ் பணிகளை பற்றி தமிழர்களாகிய நாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவர் காட்டிய வழியில் தமிழை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே போக வேண்டும், போக வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டிக் கொள்கிறேன். மறைமலை அடிகளுடைய புகழ் வாழ்க, வாழ்க, வாழ்க.